தூர்தர்ஷன் வந்த புதுசில் எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸா என்னன்னு தெரியல வந்து. அப்போ வந்து எல்லா விளம்பரமும் ஃபேமஸ்ங்க வந்து. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிவி முன்னாடியே இருப்பாங்க வந்து. டிவி வந்த புதுசு, அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட் தான். நம்ம பொதிகை டிவி இருக்கு இல்லையா, தமிழ் தூர்தர்ஷன், அது வந்து ஈவினிங்கில் தான் அதை ரிலே பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய ஹிந்தி இதுதான் போகும். இந்த விளம்பரங்களை பார்க்குறதுக்காக எப்போவுமே அந்த டிவி முன்னாடி பொட்டி முன்னாடியே உட்காந்துட்டு இருப்பாங்க பல பேர். அதில் நாமளும் ஒருத்தர் வந்து எப்பயாவது வந்து மொழி தெரியுதோ தெரியலையோ அந்த விளம்பரங்கள் அப்போ வந்து க்யூட்டாக இருக்கும். அப்போ எடுக்கப்பட்டது. இப்போ வந்து பயங்கரமான விளம்பரம்லாம் எடுத்தாச்சு. அப்போ ரொம்ப ஃபேமஸான ஒரு விளம்பரம் என்னென்னா, அப்போ பாம்பேயில் தெரியும் உங்களுக்கு இந்த ரெட்டடுக்கு பஸ்ஸு, அந்த பஸ்ஸில் வந்து அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெண்ணு படிக்கட்டில் நின்று இருப்பாங்க. ஒரு ஒரு இளைஞர் வந்து அப்படி ரொம்ப அந்த பஸ்ஸை ஓடி அப்படி வந்து மூச்சிறக்க வந்து அப்படி பார்த்துட்டு அப்படி ஏறினப்போ அந்த இளம் பெண் அப்படி பார்க்கும். ஒரு பெரியவர் என்ன பண்ணுவார், அசால்ட்டாக ஓடி வந்து அப்படி வந்து அப்படி அப்படி அந்த பஸ்ஸை அப்படி ஒரு கையில் பிடிச்சி அப்படி ஏறுவார். அந்த பொண்ணுடைய வாய்ஸ் என்ன, வாய்ஸ் ஓவர் என்ன வரணும், இவர் என்ன வந்து அறுபது வயது முதியவரா இருபது வயசு இளைஞரா அப்படின்பொழுது ஜீவன் மித்ரா சாப்பிடுங்கள் தினமும் அப்படின்ட்டு ஒரு விளம்பரம் ஒன்று, ஒரு பயங்கர ஃபேமஸான விளம்பரம். இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, கமலஹாசன் வந்து அவருக்கு என்ன எழுபது வயசா இல்லை இருபது வயசான்ற அளவுக்கு இந்த தக் லைஃப் ப்ரொமோஷனுக்கு உண்மையிலே சான்ஸே இல்லை. கமலஹாசன் படமாக இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு அந் அந்த மனிதன் சார்ந்த தொழில் மீது எவ்வளோ பெரிய ஒரு லவ் இருந்தால் அந்த லவ் மட்டும்தாங்க, அது எந்த தொழிலாக இருந்தாலும். அதனால அந்த தொழிலை வந்து விரும்பி செய்யுங்கன்னு வாங்க. வந்து வேண்டாம் வெறுப்பாக ஒரு விஷயத்தை செய்யாதீங்க, சரியாக வராது, விட்டுட்டு போயிடுங்கன்னு. அது பண்ண பண்ண உங்களுக்கு அதே போல் வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரே தொழிலில் நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கீங்க, ஒரே வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, கலைத்துறையாக இருந்தாலும் சரி, ஒரு அரசு வேலையாக கூட இருந்தால் கூட சரி, அரசு வேலையில் கூட ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாங்க, ஒரு தனியார் நிறுவனத்தில் இருந்தால் கூட சரி, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் போர் அடிச்சு போயிடும் வந்து உங்களுக்கு என்னென்னா, அதுக்கு வந்து வாழ்க்கை சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, அப்புறம் வந்து அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களாம் ஏங்க இதை போய் கட்டி அழறீங்க, வந்து வாங்க ஃப்ரீயாக இருங்க, உங்கள் பையன் சம்பாதிக்கிறான், பொண்ணு சம்பாதிக்கிறாங்க, இருக்கிற காலம் நிம்மதியாக இருங்க, ஏன் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. ஆனால் அந்த கலைஞர்களுக்கு மட்டும்தான், அதுவும் சினிமா கலைஞர்களுக்கு எல்லாரையும் சொல்லிட முடியாது. இந்த விசில் சத்தமும் கைத்தட்டல் சத்தமும் வாழ்கின்ற சத்தமும் அந்த படம் பார்த்து வந்து அவங்க கொடுக்குற அந்த குரலும், அப்புறம் வந்து ஆழ்வா ஆழ்வார்பட்ட ஆண்டவா, தலைவா, சூப்பர் ஸ்டார், தளபதி, அல்டிமேட் இப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அதுதான் ஒவ்வொரு கலைஞனுக்குமான ஒரு உற்சாக பானம். அது அதில் வந்து உங்களுக்கு தொய்வு ஏற்பட, அதில் சில பேர் தொய்வு ஏற்பட்டதெல்லாம் கூட உண்டு. இது சில நடிகர்லாம் கூட வேண்டாம் வெறுப்பாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வந்து போதும் வந்து ஏங்க வந்து எங்கேயோ போய் செட்டில் ஆகலாம், இந்த இருக்கிற இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்க, அப்புறம் வந்து ஃபேன்ஸு, இவங்க நடி நடின்னு சொல்கிறதுனால தான் நாங்கள் நடிச்சிட்ருக்கோன்னு. ஆனால் ரஜினியும் கமலும் எடுத்துங்க, இந்த வயசில் இப்படி ஒரு பம்பரமாக இப்படி வந்து ஆக்டிவாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அதுவும் thug லைஃப் இந்த விளம்பரம், அதுவும் வந்து ஒவ்வொரு ஊராக அந்த ப்ரமோஷன் வந்து திடீர்னு பார்த்தா தெலுங்கில் பேசிக்கிட்டு இருக்காப்புல சேனலில், அடுத்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் பார்த்தா ஒரு பையன் படம் வரைஞ்சி வந்து அப்படி கொடுக்குறான், விழுந்து காலில் விழுந்து விடுறான், அப்படி வந்து அப்படி நிற்கிறாப்புல. அது சொல்கிறாரு, ம கேரளா வந்து என்னை வந்து நடிகனாக பார்த்தது, தெலுங்கு வந்து என்னை ஸ்டார் ஆக்கியது அப்படின்னு அந்தந்த ஊரில் அந்தந்த மொழியில் பேசும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? அப்படி ஒன்று மலையாளத்தில் போய், ஏன்னா பெரும்பாலும் தமிழர்களுக்கு வந்து மலையாளம் தெரியாது, வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம், மலையாளம் வந்து பேச வராது. மலையாளிகளுக்கு தமிழ் பிரமாதமாக பேசுவாங்க. நான் கமலஹாசன் ஒவ்வொரு மேடையிலையும் அந்த மலையாளத்தை சரமாரியாக பேசுனதுக்கான காரணம் என்னன்னா, ஆரம்ப கட்ட காலங்களில் மலையாளத்தில் தான் ஒரு ஹீரோ வந்து. நீங்கள் தமிழில் என்ன தான் இது சொன்னாலும் மலையாளத்தில் தான் ஆகச்சிறந்த படங்கள்லாம் கமலஹாசன் கிடைச்சிது. அதே போல் நீங்கள் தெலுங்கில் வந்து வைசாக்லேயோ அல்லது வந்து ஹைதராபாத்லேயோ நடக்கிற இதுல சொல்கிறாரு, இந்திரன் சந்திரமணியான படங்கள்லாம் எனக்கு கிடைக்கவே தான் இங்கே நான் வந்து ஒரு ஸ்டாராக வந்து சிப்பிக்குள் முத்து இந்த மாதிரியான படங்கள்லாம் கிடைக்க நான் இங்கே வந்து ஸ்டாராக இருந்தேன்னு அது தெலுங்கில் சொல்கிறப்போ ஆடியன்ஸ் பூரா கைத்தட்டுறாங்க. இதுக்கு காரணம் காரணம் என்னென்னா, எல்லளவும் கமலஹாசனிடமிருந்து அந்த அந்த ஒரு சலிப்போ அந்த இதுவோ குறைவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயந்தான். இதுக்கெல்லாம் இன்னும் மூல காரணமாக அமைந்த படம் வந்து விக்ரம். நான் திரும்பவும் சொல்கிறது தான், பல மேடைகள் கமலஹாசன் சொன்னது கமலஹாசன் மனசுலேயே கூட இருந்திருக்கலாம். அம்மாவும் நீயே அப்பாவும் நானேன்னு களத்தூர் கண்ணம்மாவிலிருந்து ஆரம்பித்த அந்த பயணத்தில் எத்தனையோ வெற்றி தோல்விகள் நான் கொடுத்துருக்குறேன். எத்தனையோ வந்து படங்கள் லாஸ் ஆகிருக்குது, சில படங்கள் வந்து எனக்கு வந்து பெனிஃபிட் ஆகிருக்குது. ஆனால் ஒரு சூப்பர் டூப்பர் வசூல் படம் அப்படின்னா அது விக்ரமை தவிர வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு. இப்போ கமலஹாசன் இடத்துல வேறு யாராவது ஒரு நடிகர் இருந்திருக்காங்கன்னு வச்சுங்க, ஒரு அறுநூற்றம்பது கோடி கிடச்சிருக்குது நமக்கு அப்படின்னா, இதை நாம் மறுபடியும் சினிமாவில் முதலீடு பண்ணணுமா? உயிர் வந்தாச்சு, எழுபது வயசாச்சு, நமக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, நமக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, நம்மளை நம்பி இவ்வளோ பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, இதை ஏதாவது ஒரு தொழில்துறையில் முதலீடு போடலாமே, வேறு ஏதாவது ஒரு தொழில்துறை ஆரம்பிக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அதை வரைக்கும் வச்சுட்டு வரவங்க கமலஹாசன் வச்சு படம் எடுக்கிறவங்க ரைட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேயே அதை போடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா அமரன் மாதிரியான படங்கள் எடுக்கிறாரு, இன்னொரு படம் கதை கேட்டுட்ருக்காருன்னா அந்த சினிமா மீதுள்ள பேஷன் தான் காரணம். இதெல்லாம் மீறி thug life என்ன மாதிரியான கதையாக இருக்கும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லும் பொழுது, என் கதை தான் அது, நான் எழுதின கதை தான், அந்த கதையை கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து பெரிய வஸ்தாது அப்படின்றார். நீங்கள் கண்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. வந்து இருக்கிற அந்த ட்ரெய்லரை வச்சு இது பண்ணி எனக்கும் இன்னும் நம்பிக்கை தான் இல்லை வந்து. ஏன்னா கமலஹாசன் மட்டுமே இருந்திருந்தால் மட்டும்பா அதில் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னாலும் மணிரத்னம் உள்ளே இறங்கின பிறகு இது வாய்ப்பே இல்லை ராஜா, நம்ம ட்ரெய்லரை வச்சு இங்கே நடக்கிற விஷயங்களை வச்சு இந்த கிளிம்ஸ் வீடியோ வச்சு அப்புறம் சிம்புக்கு இவங்கன்னா அவங்களுக்கு என்ன நாம் வந்து கதையை உருவாக்கினாலும் திரைப்படமாக ஜூன் ஐந்தாம் தேதி பார்க்கும்போது இந்த படம் வேறு விதமான ஒரு படமாக இருக்கும் நம்ம அதாவது கெஸ் பண்ண அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் சொன்னது என்னென்னா, மக்ஃபுல் அப்படின்ற ஒரு ஹிந்தி படம், அந்த ஹிந்தி படத்தினுடைய ஏறக்குறைய முக்கால்வாசி கதை தாங்க இந்த கதை அப்படின்னாரு வந்து. நான் போய் திடீர்னு அந்த படத்தை போய் பார்த்தப்போ அது ஏறக்குறைய மேட்ச் ஆகுது வந்து. அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல வந்து. மேபி அந்த அந்த அதனுடைய அந்த லைனை வச்சு கமல் வேறு ஏதாவது மேஜிக் பண்ணியிருக்காரான்னு தெரியல. அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா கதாநாயகன் கதாநாயகன் வந்து ஒரு வளர்ப்பு தந்தை கிட்ட வளர்றான். வளர்ப்பு தந்தை ஒரு பெரிய ஒரு டான் வந்து.
அவருக்கு வந்து ஒரு கீப்பு மாதிரி, அல்லது செகண்ட் ஒய்ஃப் மாதிரி, கீப்பு மாதிரின்னு வச்சுங்களேன். இவனுக்கு வந்து ஸ்டெப் மதர் அப்படி இருக்கிற தபு தபு கேரக்டர் ஒருத்தர் இருப்பாங்க. அந்த டான் வந்து அங்கே பெரிய வசாது. அப்புறம் ரெண்டு போலீஸ்காரங்க பேசிப்பாங்க வந்து, ஓம் பூரியும் இன்னொருத்தர் நினைக்கிறோம், பேசிப்பாங்க. அவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ ஒரு காலத்தில் பாரு, இந்த டானை காலி பண்ணிவிட்டு இந்த பையன் அந்த இடத்துல வந்து உட்காருவான் அப்படின்னு. இன்னொருத்தர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை இவன் பெரிய விசுவாசி இவன், ஏன்னா அவர் தான் வளர்ப்பு தந்தை, அவர் மேலே ஒரு பெரிய இதுவே வச்சுருக்கிறான், அந்த இடத்துக்கு நிச்சயமாக வரமாட்டான் அப்படின்னு போயிட்டு இருக்கும்பொழுது இந்த டான் வயதானவர் இருக்கார்ல, இவருக்கு அந்த கீப்பாக இருக்கிற தப்பு வந்து இந்த பையனை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லவ் பண்ணவன் ரெண்டு பேருக்குள்ள ஒரு லவ் ஏற்படுது. லவ் ஏற்பட்டவுடனே அவன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய மனசை மாற்றுறான். என்ன பண்ணுறா, உங்கள் அப்பா இடம் உனக்கு தான், அவர் வயசாகி போச்சு, வேறு யாராவது அந்த இடத்த பிடிச்சிட்டு போகிறாங்க, நீ விடாத அப்படின்போது அவன் முதல்ல ஒத்துக்கலை. அது மிகப்பெரிய துரோகம், அது நம்பிக்கை துரோகம், அது நல்லாவும் இருக்காது, என்னை முழுசாக நம்புறாரு, ஒரு மகனுக்கு ஈக்குவலாக நம்புறாருன்னு போது விடலை. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மனம், அதுவும் இளம் வயசுக்காரன் இல்லை, அப்படியே மனம் மாற்றும் போது ஒரு கட்டத்தில் ஓகே அம்மா எவ்வளோ காலம்தான் இருக்கணும், வந்துடுறேன் நான் உள்ளே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ணிட்டு உள்ளே வந்துடுறான். உள்ளே வந்த பிறகு என்ன நடக்குது அப்படின்னு தான் இந்த டயலாக் தான் நிறைய பேர் சொல்லிடுறாங்க. நான் தான் இனிமேல் ரங்கராய சக்திவேல் அப்படின்னு சிம்பு பேசுகிற அந்த வசனம் இந்த கதையும் மேட்ச் பண்ணி அவர் சொன்னார் வந்து. இது எந்த அளவுக்கு இல்லை, நம்பிக்கை நம்பிக்கை இல்லை. மேபி இதை கதையாக கேட்கும்போது, இந்த படமாக பார்க்கும்போது சூப்பராக இருக்குது வந்து. இதை தாண்டி வேறு ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணியிருப்பாங்களா, இதான் கதையாக? ஒரு சமயம் வந்து நான் காயல்பட்டினத்துக்காரன் அப்படின்னு ஒரு பழ முதல்ல ஒரு கிளிம்ஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்கல்ல, அதுதாங்க ஒரிஜினல் முழுமையான கதை. இதெல்லாம் நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க பாதி படம் வரைக்கும். அதுதான் அந்த கதையையும் சிம்பு அப்புறம் த்ரிஷா அபிராமி இவங்களுடைய கதையும் கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயத்த மணிரத்னம் ஒரு சூப்பர் மேஜிக்காக பண்ணியிருக்காரு அப்படின்னா ஓகே. இது வரைக்கும் வெறும் அனுமானம் மட்டும்தான், இப்படி தான் இருக்கலாம் இருக்கலாம்னு. ஒருவேளை மக்பூல் கதையாக கூட இருந்துட்டால் சூப்பராக தான் இருக்குது வந்து. அந்த கிளைமேக்ஸ் எப்படி முடிப்பாங்க, ஏது கமல் இறந்துருவாரா, இல்லை கமல் இடத்துக்கு சிம்பு வந்துருவாரா, இல்லை கமல் வந்து சிம்புவை பழி வாங்குவாரா அப்படின்ற ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது வந்து. ஆனால் இந்த மேடைகளில் நான் பார்த்தேன் இல்லைங்களா, வட இந்தியாவில் பொறுத்து, கேரளாவில் பொறுத்து, அப்புறம் வந்து தெலுங்கில் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோ பேசுகிற இன்றைக்கி வந்து அதனுடைய ஆடியோ லான்ச் வந்து தாம்பரத்தில் சாய்ராம் காலேஜில் நடக்குது. ஜூன் ஒன்றாம் தேதி துபாயில் இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் இருக்குது. அஞ்சாம் தேதி படம் வரப்போது, அஞ்சாம் தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் தெரிய போகுது. இதெல்லாம் மீறி எல்லா இடத்துலையும் பத்திரிகையாளர் கேட்குற கேள்வி என்னென்னா, கதை என்ன அப்படின்பொழுது அது கமலஹாசன் நினச்சிருப்பார் வந்து, இது எவ்வளோ காலம், கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக இந்த கொஷினுக்கு நான் பதில் சொல்லிகிட்டு இருக்கேன்ல, கதை என்னன்போது அந்த கதை என்னன்றதை வந்து நான் சொல்கிறத விட ஜூன் அஞ்சாம் தேதி பார்த்துங்க. ஒரு மாதிரி அந்த சொல்கிற ஒரு வித விதம் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அதெல்லாம் மீறி ரகுமானு, த்ரிஷா, அப்புறம் வந்து சிம்பு, இவங்கெல்லாம் கூட ஒரு கட்டத்தில் சோர்ந்து போயிடுறாங்க இந்த ப்ரொமோஷனுக்கு. அவங்கெல்லாம் வந்து முன்னாடி கொண்டு வந்து இது பண்ணி ஒரு வீடியோ கூட ட்ரெண்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. அது இந்த கமல் நின்றுக்கிட்டு இருப்பாப்புல, ரகுமான் அப்படி பக்கத்தில் நீ ஏ ரகுமான் நின்று அவர் அப்படி தள்ளுவார் வந்து முன்ன போங்கன்னு. டக்குன்னு கமல் முகம் மாறும் வந்து முகம் மாறி அப்படி கையை அப்படி தட்டி விடுவார். நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த கிளிம்ஸ் அந்த அந்த வீடியோ கிளிம்ஸை பாருங்கள். வந்து கமல் வந்து டென்ஷன் ஆகிட்டாருன்னு எனக்கு கூட தோணுச்சு வந்து டென்ஷன் தான் ஆகிட்டார் போல. ஏன்னா உண்மையிலே கமலஹாசனிடம் வேலை பார்க்குறதுக்கு ஒரு தனித்திறமை வேணும், அதுக்கு ஒரு பெரிய கெத்து வேணும், இல்லைன்னா முடியாது அப்படின்வாங்க வந்து சொல்லுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அவர்கிட்ட ஒர்க் பண்ண ஒரு ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், நாளைக்கு நான் பெங்களூர் போகணும் அப்படின்னு வரான். அப்படி போகணுன்னு நீங்கள் என்னென்ன ஏற்பாடு பண்ணிருன்னா, நீங்கள் எதில் போகிறாரு, ஃப்ளைட்டில் போகிறாரு, அந்த ஃப்ளைட்டுக்கு என்ன, எந்த பெங்களூரில் எந்த ஹோட்டலில் தங்க போகிறாரு, அவருடைய ப்ரோக்ராம் என்ன, இப்படி அடுக்கடுக்காக ரெடி பண்ணி ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு டேபிளில் வைக்கணுமா. இப்படி நான் வந்து போக போகிறேன்ற ஒரு விஷயத்தை தான் நினைக்கிற ஒரு விஷயத்தை செயல்முறைப்படுத்தி வைக்கணும். அப்படியாப்பட்டவர்கள் மட்டும்தான் அங்கே இருக்க முடியும், இல்லைன்னா வந்து சான்ஸே இல்லை அப்படின்னு. அப்படியாப்பட்ட ஒரு நபர் ரகுமான் மேலே அங்கே கோச்சிக்கிட்டாரா நீங்கள் பார்க்கும்போது தான் ஒரு மாதிரி அப்படி வந்து புஷ் பண்ணுவாப்புல இதுவாய். ஒருவேளை அந்த சூழ்நிலை ஒரு ஒரு கோபம் இருந்திருக்கலாம், மேபி ரகுமானுக்கும் முகம் மாறி இருக்கும். அதெல்லாம் மீறி கமலஹாசனுடைய வயது அதை தாண்டி திரும்பவும் என்னன்னா, விக்ரம் படம் தந்த வெற்றி இருக்குல்ல ஒரு மனிதனுக்கு, அந்த மாபெரும் வெற்றி, அதெல்லாம் மாறி அந்த பழைய கமலஹாசனாக நமக்கு தெரியல. இதெல்லாம் மாரி இவர் கே எஸ் ரவிக்குமார் ஒரு சேனலில் ஒரு இன்டர்வியூ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பார் வந்து. இது கமலஹாசன் எவ்வளோ இருப்பாங்க சார், இது மாதிரி தசாவதாரம் படம் வந்து ஜூன் மாதம் ரிலீஸ் ஆச்சு, விக்ரம் படமும் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆச்சு, இந்த படமும் வந்து ஜூனில் ரிலீஸ் ஆகுது. எனக்கு வந்து அந்த படம் வந்து தசாவதாரம் விக்ரமை தாண்டி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக அடிக்கணும்னு எனக்கு தோணுது சார், இந்த சென்டிமெண்ட் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்பார். வந்து தெரியும் கமலஹாசன் வந்து சாமி கும்பிடுவார், நாத்திகம் பேசக்கூடியவர், தன்னை வந்து யார் காலில் விழுந்தால் கூட அனுமதிக்காத ஒரு நபர் வந்து யார் காலில் யாரும் விழ மாட்டேன்னு வந்து. அப்போ என்ன பதில் சொல்லுவார்னா, ரவிக்குமார் உங்கள் உங்கள் உங்களுடைய அந்த ஆசை, உங்களுடைய அனுமானம் அதெல்லாம் வந்து ஒரு படத்துக்கு வெற்றியாக அமையும், மாபெரும் வெற்றியாக அமையும்னா அதை நான் ஏற்றுக்கிறேன் அந்த சென்டிமெண்ட் அப்படின்னு வரும். அப்போ வெற்றி எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு விஷயமா மாறி இருக்குன்னு தான் ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டோம், அது நல்லா வந்திருக்குதா நல்லா வரலையா, அதை தாண்டி வந்து அந்த ப்ராடக்ட்டை கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. இந்த காலகட்டங்களில் ஒரு படம் எடுக்கிறது ஈஸி, அது ப்ரொமோஷன் கொண்டு போய் பண்ணுறது கொண்டு போய் சேர்க்கறது தான் மிகப்பெரிய கஷ்டம். அப்படி ஒரு வித்தையை தெரிந்த ஒரு நபர் தான் கமலஹாசன். ஓகே, ஜூன் ஐந்தாம் தேதி first day first show Thug Life என்ன சொல்ல போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.